அன்பர்களே, இன்று அட்சய திருதியை மற்றும் ஸ்ரீ பலராம ஜெயந்தி. அதனாலே மழூர் ஸ்ரீ தர்மி குளங்கரா பலராமர் கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் கேரள மாநிலம் கண்ணூர் மாவட்டம் தலிப்பரம்பா அருகில் தர்மி குளங்கரா பலராமர் கோவில் அமைந்துள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணரின் மூத்த சகோதரரான பலராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுபவர். தசாவதாரங்களுள் இவரும் ஒருவர். திருமாலோடு ஒன்றி நிற்கும் ஆதிசேஷனின் அம்சம் இவர். ராமாவதாரத்தில் லக்ஷ்மணராக அவதரித்தவர். பலராமருக்கென அர்ப்பணிக்கப்பட்ட சில கோவில்கள் உள்ளன. கேரளாவில் ஆலுவா, நென்மினி, ஆரன்முழா, மழூர் முதலிய இடங்களில் பலராமர் கோவில்கள் உள்ளன. பலராமர் உலகின் முதல் விவசாய மன்னர். தனது நாட்டில் செழிப்பு மற்றும் குடிமக்கள் வளம் பற்றியே சிந்தித்தவர். ஒரு சமயம் பிருந்தாவனம் கடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்டது. அப்போது காளிந்து நதியின் பாதையை மாற்றி பிருந்தாவன விவசாயிகளுக்கு தண்ணீர் வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். காளிந்தியோ பலராமர் சொல்வதை கேட்கவில்லை. கோபமடைந்த பலராமர் ஆற்றின் ஓரங்களை தன் வலிமை வாய்ந்த கலப்பையால் தோண்டி ஆற்று நீரை பிருந்தாவனத்திற்கு கொண்டு சென்றார். இதிகாசங்களில் அவர் விவசாயிகளின் இரட்சகராக கூறப்பட்டுள்ளார். இப்படிப்பட்ட பலராமருக்கு மழூர் என்னும் ஊரில் ஸ்ரீ தர்மி குளங்கராவில் ஆலயம் உள்ளது. திருச்செம்பரம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலுக்கு நாரத முனிவர் இரண்டு சிலைகளை வழங்கினார். ஒன்று ஸ்ரீ கிருஷ்ணர், இன்னொன்று பலராமர். இந்த பலராமர் விக்கிரகம் மழூர் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பெற்றது. திருச்செம்பரம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலின் பல உரிமைகள் கொண்ட சில முக்கியமான குடும்பங்களில் ஒன்று புதுக்குடி பெருந்தட்ட இல்லம். இந்த இல்லத்தை சார்ந்த ஒருவர் தீவிர கிருஷ்ண பக்தர். அவர் தினமும் திருச்செம்பரம் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவது வழக்கம். காலங்கள் கடந்தன. அவர் முதுமையடைந்தார். பலவீனமான அவரால் திருச்செம்பரத்திற்கு நடந்து செல்ல இயலவில்லை. கிருஷ்ணரை தரிசிக்க இயலாமல் அவர் மனச்சோர்வும் வருத்தமும் அடைந்தார். அதனால் இறைவனிடம் முறையீடு செய்தார். ஒரு நாள் இரவு அவரது கனவில் பகவான் கிருஷ்ணர் தோன்றி மறுநாள் காலை அவரது வீட்டின் அருகே தர்மி என்னும் பெயர் கொண்ட கன்றுக்குட்டி வரும். அது சாணமிட இடத்தை தோண்டி அங்கே ஒரு சால கிராமம் கிடைக்கும். அந்த இடத்தில் ஒரு குளம் தோண்டி அதன் கரையில் சால கிராமத்தை வைத்து பூஜிக்குமாறு கூறினார். மேலும் ஸ்ரீ பலராமரின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்துவிடுமாறும் கூறினார். அதன்படி அடுத்த நாள் அந்த மனிதர் தனது வீட்டருகே வந்த தர்மியாகிய பசுக்கன்று வருவதை கண்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியபடியே சாணம் விழுந்த இடத்தில் சால கிராமத்தை தோண்டி எடுத்து குளமும் வெட்டி கரையில் புனித சால கிராமத்தை வைத்து பின் திருச்சம்பரம் கோவிலிலிருந்து நாரத முனிவர் அளித்த ஸ்ரீ பலராம விக்கிரகத்தை குளத்தின் அருகே பிரதிஷ்டை செய்தார். ஆலயம் எழுந்தது. ஒரு சமயம் இந்த மழூரிலும் கடுமையான வறட்சி தோன்றியது. இதனால் கிராமம் முழுவதும் இன்னலுக்கு ஆளாகியது. உடனே புதுக்குடி பெருந்தட்டை இல்ல குடும்பத் தலைவர் பலராமர் கோவிலுக்கு சென்று பலராமரை மனமுருகி வழிபட்டார். உடனே பலராமர் கடுமையான மழை பொழியச் செய்தார். மழூரின் வறட்சி நீங்கி வளம் பெருகியது. மக்களும் பலராமரை வழிபட்டு நன்றி கூறி மகிழ்ந்தனர். இவரை இங்கு வழிபட்டால் நமது வினைப்பயன்கள் நீங்கிடும். நம் பாவங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் விடுவித்து நமக்கு முக்தியை அளிப்பார். இவருக்கு தமிழில் வெள்ளைச்சாமி, வெள்ளையப்பன் என்னும் பெயர்கள் உண்டு. இந்த பலராமரும் திருச்சம்பரம் ஸ்ரீ கிருஷ்ணரும் மார்கழி மாதத்தில் ஒன்றாக உலா வருதல் கண்கொள்ளா காட்சியாகும். திருச்சம்பரம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலுக்கு வரும் காணிக்கைகளில் சரி பாதி இந்த கோவிலுக்கு அளிக்கப்படுகிறது. விவசாயம் செழிக்கவும் இல்வாழ்க்கை சிறப்பாக அமையவும் மக்கள் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். நாமும் இந்நாளில் மழூர் ஸ்ரீ பலராமரை மனதில் எண்ணி வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ பலபத்ராய நமஹா. ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமஹா.